கிட்டத்தட்ட நிகழ்ச்சி முடிஞ்சிடுச்சின்னு நினைக்கிறேன் இனிமேல் நாங்கள் பேர் பேசுறதுக்கு என்ன இருக்குதுன்னு நான் இவங்க யோசனை பண்ணேன் ரொம்ப கனமாக ரெண்டு விஷயம் சொல்லிட்டாங்க அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நான் வேறு மாதிரி ஒரு ஃபார்மட் எடுத்துக்கிறேன் இந்த குழந்தைகளில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் வந்து நீங்கள் என்னத்தான் தான் ரோல் மாடலாக எடுத்துக்கணும் சூர்யா காத்துங்கிறவங்க சிவகுமாங்கிற நடிகனுடைய பிள்ளைங்க ஆனால் நான் வந்து ஒரு ஏழை தாயினுடைய மகன் இப்போ நீங்கள் நிறைய பேர் சொன்னீங்க அப்பா இல்லை அம்மா இல்லை சொன்னீங்க அது மாதிரி நான் பிறந்தபோதே என் தந்தையார் இருந்து விட்டார் எங்கள் அப்பா என்ன கலர்னு எனக்கு தெரியாது கலர் எனக்கு தெரியாது அம்மாவுக்கு படிப்பறிவு கிடையாது ஒரு பார்த்த பூமி ஒரு எட்டு ஏக்கராக வச்சுட்டு போயிருந்தார் அந்த கூலிக்கு நாலு ஆளை வச்சுட்டு அம்மாவும் கூலி வேலை செய்வாங்க பருத்தி செடி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க கிராமப்புறத்துக்கு வந்து கை கொட்டு காட்டுங்க பருத்தி செடி அந்த பருத்தியில் வந்து எங்கள் காலத்தில் கருங்கண்ணி கம்போடியான்னு ரெண்டு குரூப் இருக்கும் கருங்கண்ணிங்கிறது செம்மண் நிலத்தில் விளையக்கூடியது கம்போடியாங்கிறது கரிசல் மண்ணை விளையக்கூடிய ஹைடெக் பருத்தி அது இந்த செம்மனத்தில் கருங்கண்டி வந்து பருத்தி எடுத்து முடிஞ்ச உடனே அந்த காஞ்சி போன அதுக்கு வேலை தான் மாறு பருத்தி மாறுன்னு சொல்லுவாங்க அதை வந்து மனுஷங்க தான் பூமியிலேருந்து பிடுங்கி எடுக்கணும் ஒரு ஆறு ஏழு பேர் வந்து அது கூலிக்கு பிடுங்கி எடுக்கும் போது எங்கள் அம்மாவும் கூட போய் பிடுங்குவாங்க அதாவது சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரப்பா கணக்கு பிடுங்குவோர் ஒரு பத்தாயிரம் பருத்தி மாற நீங்கள் சாயங்காலத்தில் எங்கள் அம்மா பிடுங்கி ஆகணும் பிடுங்கினா ஈஸியாக வராது முக்கி புடுங்க புடுங்கி எடுக்கும்போது பத்து பாஞ்சு பிடுங்கும் போது லேசாக அது செவப்பு கட்ராகி கொஞ்சம் நேரமாகி மத்தியானத்துக்குள்ளே இது தோல் உறிஞ்சிடும் கொஞ்சம் முதல்ல கொப்பளமாகும் கொப்பளமாகி உள்ள மாட்டுறதுக்கு அப்புறம் அதே உறிஞ்சிடும் நான் பல தடவை என் தாயாரை மாலையில் போய் பார்க்கும்போது வெள்ளை துணி சுற்றிட்டு இருப்பாங்க அந்த துணியை பிரித்து காட்டினா உள்ளே வந்து செவப்பு செப்பாக திட்டுருக்கும் அந்த துணியை எடுத்தால் ரத்தம் வந்துருக்கும் இப்படியெல்லாம் வேலை செய்தால் என் தாயாரை நான் கண்ணான் பார்த்தவன் பஞ்சம்னா எல்லாம் என்னென்னு தெரியாது பஞ்சம்னா உணவு தான் எதுவுமே விளையாது அந்த காலகட்டத்தில் ஒட்டக பால் பவுடர் கொடுப்பாங்க ஒட்டக பால் பவுடர் சாப்பிட்றவங்க யாருக்குங்களா அங்கே யாராவது கை கொடுக்க முடியுமா ஒட்டக பால் பவுடர் இங்கே கல்யாணி ஊற்றுருக்காரு ஒட்டக பால் பவுடர் ஒன்று கொடுப்பாங்க அதை வந்து ஹாட் வாட்டரில் போட்டு கொஞ்சம் சக்கரையும் போட்டு குடிக்கும்போது அந்த கவிச்சு வரும் அந்த ஒட்டகத்தோட நாத்தம் வரும் அது நான் குடிச்சிருக்கேன் ஒட்டக பால் பவுடர் இதுக்குமே வசதி இல்லாதவங்களுக்கு ஆத்தோரம் கற்றாழைன்னு கிராமப்புறத்தில் மக்களுக்கு தான் தெரியும் கற்றாழையில் அந்த இலைகளை வெட்டிட்டிங்கன்னா கீழ்ப்பு அடியில் வந்து ட்ரங்க் இருக்கு அடி மரம் இருக்கும் மரத்தில் கடப்பாறை போட்டு நிம்புனிங்கன்னா உள்ள வந்து ஒரு யானையோட தந்தர் கலர் ஒரு வெண் பழுப்பு கலரில் கிழங்கு வரும் அந்த கிழங்குல வந்து இவ்வளோ இது பேர் குதிர்னு பேர் மொடாங்கல சிறுசாக இருக்குது பெருசாக இருக்கு பேர் குதிர்னு பேர் குதிர்க்குள்ள ஒரு பாதி குதிர்க்கு வந்து கட்டிக்கட்டியாக கட்டி கட்டியாக அதை போட்டுட்டு கொட்டையை நீக்கி நார் வச்சு புளி இவ்வளவு புளியை உள்ளே போடணும் அதுக்கப்புறம் கருப்பட்டி வந்து தட்டி ஒரு பத்து இருபது கருப்பட்டி வட்டு அதை உள்ள சட்டி உள்ளே போடணும் போட்டு ஒரு பாதி குத்துருக்கு தண்ணி ஊற்றி இருபத்தி நாலு மணி நேரம் இறைச்சிங்கன்னா அந்த பழுப்பு கலர் உள்ள அந்த கிழங்குல வந்து இந்த புளியோட எசன்ஸும் கருப்பட்டி எசன்ஸ் சேர்ந்து திருநெல்வேலி அல்வா கலர் இருக்கும் இதை வச்சு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வா மாதிரியே இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா டூ ஹவர்ஸில் லூஸ் மோஷன் போகும் இதையெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்குறோம் படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு சாப்பாடுன்னு எங்கள் காலத்தில் சாப்பாடெல்லாம் தினமும் சமைக்கிறதுலாம் கிடையாது காலையில் நாள் செஞ்ச சாறு பழைய சாறு இருக்கும் சோளச்சோறு இருக்கும் அடிப்பத்திலாம் அதுக்கு தீ தீவச்சோறு சொல்லுவோம் தீவச்சோறத்துக்கு ஒரு சின்ன பீஸ் போட்டு தயிர் பால் எப்படி மாடு இருக்குதுனால தயிர் கிடைக்கும் தயிரும் தீவச்சோறும் போட்டு தான் நான் அந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் படிக்கோங்க காலையில் சாப்பிடுவேன் அப்புறம் தாங்க முடியாமல் ஒரு இடத்துல எங்கள் அம்மா கிட்ட பொங்கச்சோறு போட முடியாமல் நீ எதுக்காக நீங்கள் பெற்ற அப்படின்னு கேட்டேன் அது எங்கள் அம்மா ஒரு பேசலாம் இருந்தேன் அது ஒன்று சொல்லாமல் எப்படியோ கடன் உடனே வாங்கி ஒரு பிடி அரிசி மட்டும் வச்சிருந்து அந்த ஒரு பிடியை வந்து போட்டு சமைச்சு அரிசியும் பருப்பு சாதம் கோயம்புத்தூர் ஜில்லாவில் தான் தெரியும் நீங்கள் லெமன் ரைஸ் சொல்லுவீங்க இல்லை அது அரிசியும் பருப்பு சாதம் செஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு போகிற மட்டும் அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு எங்கள் அம்மா அனுப்புவாங்க மற்ற நேரத்தில் கிடைக்காது சாயங்காலம் கொள்ளு தட்டப்பயிர் பச்சைப்பயிர் சுண்டல் அதான் நைட் சாப்பாடு இப்போ போகும்போது பள்ளி ஊருக்குள்ள பள்ளிக்கூடம் கிடையாது பள்ளிக்கூடம் கிடையாது மின்சாரம் கிடையாது டாய்லெட் கிடையாது குடி தண்ணீர் கிடையாது பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஊரில் போய் படிக்கிறோம்னா அங்கே வந்து தனியார் பள்ளிக்கூடம் பிரைவேட் வாத்தியார்த்து இருக்கிறாரு கல்யாணசாமி இருந்தார் ஊருக்கு கோயிலை விட்டு தனியாக மொட்டமே ஒரு மண்டபம் மொட்டை மண்டபம்னு ஊருக்கு நாடுன்னு ஒரு மண்டபம் மண்டபம் இருந்துச்சு அந்த மண்டபத்தில் வந்து தரைப்பகுதி இந்த ஹைட் இருக்கும் பூரா தூசி பறந்துகிட்டு இருக்கும் ஸ்கூலுக்கு வர வழியில் வந்து மாடு சாணம் போட்டுருந்தோம் சாணத்தை வந்து ஒரு கூடையில் நாங்கள் அள்ளிட்டு வந்து அதை அப்படியே கரைச்சி விட்டு முதம்போத சாணம் போட்டால் சாணத்தில் புகை வரும் சாணம் போட்டு பார்த்துக்கணு நீங்கள் மாடு சாணம் போட்ட உடனே அது ஒரு புகை வரும் அதுபோல் அந்த அம்மா பார்த்துக்கங்க சாணம் போட்டு அந்த புகையோடு அந்த சாணத்தை எடுத்துகிட்டு போய் கூடையில் போட்டு கலைச்சி அதை வந்து மிளகி விட்டு அது காய்ஞ்சதுக்கப்புறம் அதுதான் உட்காந்து ஒரு முப்பது பேர் நாங்கள் படித்தோம் அப்படி ஒன்றாம் கிளாஸ்க்கு ஒரு ரூபா ரெண்டாம் கிளாஸ்க்கு முன்னாண்டூபா மூணாம் கிளாஸ் மூன்று ரூபா நாலாம் கிளாஸ் நாலு ரூபா அப்படி அஞ்சாங்க க்ளாஸ் நேராக சூர் பண்ணிக அந்த காலத்திலேயே வந்து ஒரு மேத்ஸ் ஜீனியஸாக இருந்தவர் நான் பல இடங்கள்ல இந்த கதை சொல்லியிருக்கேன் எங்க பசங்க கோச்சிக்குவாங்க எங்க போனால் இதையே சொல்லிட்டு இருந்தாலும் பரவாயில்ல மனுஷங்க இங்கேயும் சொல்றேன் ராம்ஜியான்னு சொன்னா சந்தோஷமா இருக்கேன் கால் காசுக்கு நாலரைக்கால் கத்திரிக்கா ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்கா இப்போ நான் சொல்றீங்களா காசு வச்சிருக்கேன் வெளியா காசு வச்சிருக்கேன்னு சொன்னீங்கன்னா அது பாருங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறேங்க காளைக்கார் காசுக்கு நாலாய்கா கற்றுக்கா ஒரு காசுக்கு எத்தான் கற்றுக்கா இந்த கணக்கெல்லாம் நாலு வயசுக்குள்ளே போட்டு நாலாம் கணக்கு முடிச்சுட்டு அப்புறம் அங்கே போனோம் அங்கே போனோம்னா ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே முக்கால் ரூபா ஃபீஸு ஒம்பது பத்து பதினொன்றுக்கு அஞ்சு கால் ரூபா ஃபீஸு இப்போ வரும்போது அதுக்கு டோட்டல் பண்ணி பார்த்தேன் முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசா எனக்கு வந்து எஸ்எஸ்எல்ஏ முடிக்கிறேன் செலவு முன்னூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது வயசா இப்போ பையனை காற்றியை பாயின சேர்த்து சேர்த்தவங்களுக்கு ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க கற்பனை பண்ணி பாருங்க பைத்தி முடிச்சுடா பாருங்க முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா ஐம்பது வயசால பையன்ல முடிச்சிட்டேன் அங்க ஒரு கிளைமாக வந்தது எஸ்எஸ்ஆர்ஜி படிக்கும் போது அம்மா பழக்கம் போல காடு கரையில் வேலை பாத்துட்டு இருக்காங்க அஞ்சு கால் ரூபா இந்த இன்னும் கட்டியாச்சு மந்த்லி பீஸ் கட்டியாச்சு ஒரு ஒரு வாரம் கழிச்சு தலையை சொலி என்னடான்னு கேட்டாங்க பதினோரு ரூபா ஐம்பது பைசா இது என்ன இளவு அப்படின்னாங்க இது வந்து பப்ளிக் எக்ஸாம் எடுத்துனாமா பொது பரிச்சியாமல் அதுக்கு உயர இடத்துல நீ அப்படி கொடுத்து அதுக்கு ஒரு பதினொன்றும் ஐம்பது பேர பேரடிக்கெட் கொடுத்தாங்க எல்லாம் கிடையாது சட்டிக்குள்ளே வந்து ஒரு மஞ்சள் துணி சுற்றி வச்சுருப்பாங்க அதை எடுத்து ஐம்பது கொடுத்தாங்க இப்போ ஒரு பாலம் கழித்து போய் பின்னாடி கை காய்கறி நின்னேன் இப்போ என்ன மாப்பிள்ளம் வந்து நிற்கிற என்ன விஷயம் அப்படின்னாங்க இல்லை இந்த ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று இப்போ இந்த அஞ்சு ஆறு வருஷம் படித்தா பசங்க ஒரு இருபது பேர் பொண்ணுங்க ஒரு அஞ்சாறு பேர் பள்ளிக்கு டீச் பண்ண வாதி ஒரு ஆறு ஏழு பேர் ஒரு ஸ்வீட் காரை காப்பி ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கணும் அஞ்சு வருடம் கொண்டே போடுவேன் அஞ்சு குழந்தைங்க ஒன்று ஒன்றா சேர்த்து போச்சு ஒரு பையன் செத்து போய் பொண்ணு செத்து போச்சு உங்க ஒன்னா செத்து சேத்து ஒரு பொண்ணுக்கு அஞ்சாறு குழந்தை கொண்ணே போட்டு பையன் போறாங்க பேசாமல் வந்துட்டேன் அன்னைக்கு போய் அந்த எல்லாரும் போனாங்க என்ன மாதிரியே நான் எப்பவும் போர்த்து ராட்சச ராட்சசபைகளுக்கு முன்னாடி மூணு பேர் உடவே மாட்டேன் என்ன முக்கினாலும் விடமாட்டான்னு போர்த்து டாங்கிட்டேன் கஷ்டப்பட்டு போயிடுச்சு அந்த ஒன் டூ த்ரீலேயும் ரெண்டு பேருக்கு வீட்டில் கையில் காசு கொடுக்கல ஒரு மூணு மூன்று மணிக்கு எல்லாம் பெஞ்ச்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க நான் மூணு பேர் வெளியே ஒரு பையன் தூக்கி தோள் போட்டு எங்கடா போறீங்க நாங்கள் வீட்டுக்குன்னா குரூப் ஃபோட்டோ என்னங்க அது காசு கொடுத்தவங்களுக்கு அப்படின்னா ஓ காசு கொடுக்கலயோ அப்படின்ட்டு பரபரப்பாக ஃபோட்டோவில் நின்று போனாங்க அது கேவலமாக இருக்குது அப்படின்னு நம்ப மாட்டேங்க எங்க க்ரூப் ஃபோட்டோ யார் வீட்டில் இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன் இப்போ எங்கள் குரூப் குரூப் ஃபோட்டோ வச்சுன்னா நான் எனக்கு கண்டு எடுத்துகிட்டே இருக்காங்க குரூப் பார்க்க மாட்டேன் நம்பவே மாட்டேங்க ஐம்பது ஆண்டுகள் வந்து நான் குரூப் ஃபோட்டோவை பார்க்கவே இல்லை இப்போ நான் வந்து எங்கள் காலத்து இப்போ டிஜிட்டல் கேமரா வந்துடுச்சு நான் வாழ்ந்த காலத்தில் வந்து ஃபிலிம் தான் இருந்தது நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு படங்கள் நடிச்சு அவங்க எங்க புறம டிஜிட்டல கிடையாது ஒரிஜினல் ஃபிலிம் போட்டு வந்திருக்காங்க இன்னைக்கு கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கோடி ஃப்ரேம்ல இந்த முகம் இருக்குது அந்த அஞ்சு ரூபா போட்டோ கிடையாது ஏதோ கைதட்டுக்காக எப்படி நெஞ்சில் வலிக்க பாருங்க அந்த அஞ்சு ரூபா போட்டோ அன்னைக்கு வாங்கி எடுக்க முடியல அப்புறம் காலம் எப்படி கேள்விப்படுச்சுன்னா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல விட்டு ஐம்பது ஆண்டுக்கு அப்புறம் அதே ஸ்கூலுக்கு விஜய் டிவிக்காரங்க வந்து மீண்டும் பள்ளிக்கு போறாங்க மாங்கசாணம் கூட்டிகிட்டு போய் அதே ஸ்கூலில் தேடி உவியோட வந்து இரண்டு பசங்களும் பாட்டி ஆயிட்டாங்க நாலஞ்சு பிள்ளைங்க பாட்டி நான் தாத்தா தானே ஒரு நாலஞ்சு பாட்டி மாருங்க போட்டு வாத்தியார் நாலு பேர் எல்லாம் வச்சு அதே பெஞ்சு பெஞ்ச் இருக்குது பழைய பெஞ்சு கிராக் விட்டுருந்து அதே பெஞ்சை போட்டு அதே இடத்துல ஒரு போட்டோ எடுத்து வச்சிருக்கேன் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா ஒரு சிஇஓ அதிகாரி சொன்னாரு கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு யாரும் கொடுக்க மாட்டாங்க கல்யாணம் தெரியும் பிரைவேட் பள்ளிக்கு நிறைய மிஸ் வாங்குவாங்க கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு கிடைக்காது நீங்கள் படித்த பிள்ளை உங்கள் மாதிரி முக்கியமான எடுத்துட்டா அந்த பெரிய பொண்ணுங்க கிடைக்கும் பாருங்க அந்த வினாடியே இந்த பள்ளியை தத்தெடுத்துக்கிறோன்னு சொல்லி தத்தெடுத்து ஊர் ஊரா போய் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஒரு மீட்டிங் கூப்பிட்டா இருபது ரூபாய் பில்லு நேரம் ட்ரஸ்ட்டுக்கு பண்ண சொல்லி நானே ரெடி பண்ணி இப்போ வந்து அந்த ட்ரஸ்ட்டில் வந்து முப்பது லட்சம் ரூபாய் சேர்த்து வச்சு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த பொண்ணுங்க கிடாது பிரைஸ் வாங்கிச்சு எங்கள் ஊர் பொண்ணுங்க எந்த பொண்ணு சூடு பொண்ணு அதான் வந்து அந்த பொண்ணுங்க வந்து பிரைஸ் வாங்கியிருக்கு ஒன்றரை லட்சம் ரூபா இன்ட்ரெஸ்ட் வருது முப்பது லட்சம் ரூபா பேங்க்கில் போட்டு பதினாலாவது ஆண்டு பரிசு கொடுத்துருக்கேன் இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா எங்கே பிறந்த நீங்கள்லாம் என் மகள் பேரம் பேட்டியெல்லாம் எல்லாம் கிடையாது நீங்கள் நம்மள ஒரே ரத்தம் நம்ம ஒரே ரத்தம் நீ நினச்சிங்கன்னா சிவகுமார் ஒன்றுமே இல்லை சிவகுமார் சாம்பிள் நீங்கள் வந்து உங்களுக்கு இமயமலை இருக்கு இமயம் உங்களால் தோட முடியும் ஒரே விஷயம் கல்வி அந்த ஒரு பதினோரு பேர் படிக்க ஆரம்பிச்சு ஒரு சந்தா தெப்பு தேடி ஓடி வந்தேன் அந்த கல்வி தான் காப்பாற்றிட்டு கல்வியும் ஒழுக்கமும் காவலே காப்பாற்றி போட்டு அறுபத்தி வருஷம் ஆகுது கை தூக்குங்க காஃபி சாப்பிடலாம் கை தூங்குவா ஒரு ரூபாய் இருக்க மாட்டேங்க தூக்குங்க பரவாயில்ல ரெண்டு மணி கை தூக்குறான்னு மகனே ராஜா காஃபி வீட்டில் போட்டு தரு இல்லையா அப்படிவா போட்டு கொடுத்து சாப்பிடாம தான் பெரிய ஆளு பிருந்தா சாரி சொல்லியா போட்டு கொடுத்து காப்பிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அப்புறம் இது வரைக்கும் நாகலுக்கு படலை காப்பியே சாப்பிட்டா தண்ணி அடிப்போமா மொத்த சம்பாதி பண்ணுவோமா கல்வியும் ஒழுக்கமும் தான் உங்களை இமயமலை உட்கார வைக்கும் நன்றி வணக்கம்